Baskar kuralil kural.
Mathivathani குறள்.
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் புலவி.
குறள் எண் ஆயிரத்து முன்னூற்று ஒன்று. புல்லாது இராப் புலத்தை அவர் உறும் அல்லல் நோய் காண்கம் சிறிது.
புல்லாது இராப் புலத்தை அவர் உறும் அல்லல் நோய் காண்கம் சிறிது. புல்லாது இராப் புலத்தை அவர் உறும் அல்லல் நோய் காண்கம் சிறிது.
எனக்காக தூது சென்று வந்த தோழி சொல்கிறாள், உன் காதலர் திரும்பி வரப்போகிறார். அவர் வந்ததும் உடனே சென்று அவரை தழுவிக் கொள்ளாதே, சிறிது நேரம் ஊடல் கொள்வது போல் போக்கு காட்டு. அப்பொழுதுதான் ஆசையோடு வந்தவர் உன்னை தழுவ முடியாமல் காம நோயினால் அவர் அவதிப்படுவதை நாம் கண்டு களிக்க முடியும் என்கிறாள். அவள் சொல்வதும் சரிதான். அவரால் நான் அடைந்த வேதனையை அவரும் அடைந்தால்தான் என் அருமை அவருக்கு தெரியும்.